Hello everyone, என் பேர் சர்ஃபராஸ். நான் கத்தாரில் வேலை செய்கிறேன், ஐடி டிபார்ட்மெண்ட்டில். நான் இங்கே ஹாலிடேஸ்க்கு வந்திருந்தேன். நான் இங்கே இருக்கிறது பாரிஸ். ஆக்சி ப்ளஸ் எனக்கு எப்படி தெரியும்னா, எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் கத்தாரில், அவங்க எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எனக்கு backpain இருந்திருக்கு. நான் நிறைய 10 செஷன்ஸ் ஃபிசியோதெரப்பி பண்ணியிருக்கேன். ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணிருக்கேன் பேக்காக, லோவர் பேக் இஷ்யூஸ்க்கு. ஸோ அதனால் நான் வந்து இங்கே வந்திருந்தேன் இந்த அதே இஷ்யூக்கு. அது முன்னாடி இஷ்யூ எதுவுமே சரியாகலை. ஸோ இப்போ வந்து இங்கே டாக்டர்கிட்ட காமிச்சேன். இங்கே ஒன் மந்த் நான் இங்கே இருக்கேன். இங்கேருந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். மூணு செஷன் ஆயிருக்கு இது வரைக்கும். அடுத்த செஷன் வந்து இன்னும் 4 மந்த்ஸ் கழிச்சு, 2-3 மந்த்ஸ் கழிச்சு இருக்கும். ஸோ த்ரீ செஷன்ஸில் நிறையா டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு. எந்த மெடிசனும் கிடையாது, எந்த இன்ஜெக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. சிம்பிள் எக்ஸசைஸ், டாக்டர் என்ன சொல்லுவோம், அது ஃபாலோ பண்ணாலே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பொதுவாக இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ நீங்களும் வர மாதிரி இருக்குன்னா வந்து பாருங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. எனக்கு எந்த backpain, எந்த ஸ்பேசம் எதுவுமே கிடையாது. முன்னாடி அடிக்கடி ஸ்பேசம் பிடிக்கும். அதெல்லாம் எதுவுமே இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. So I strongly recommend everyone.